Hi friends, welcome to Bhavis Home. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பற்றி தாங்க உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாஸ்லின் வந்து பொதுவாக எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின்னு வந்து ட்ரையாக இருக்கும், அந்த சமயத்தில் வாஸ்லின் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய யூசஸ் இருக்குது வாஸ்லினில். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டிப்பை பற்றி பார்த்துடலாம். உங்ககிட்ட பழைய பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு நிமிஷத்தில் நல்லா புதுசு மாதிரி மாற்றிடலாம். நம்ம திடீர்னு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து பர்ஸையோ ஹேண்ட்பேக்கையோ வாஷ் பண்ணி போட முடியாது. அதனால் வந்து நம்ம இந்த வாஸ்லின் வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு அந்த பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ கொஞ்சம் மேலே நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு டிஷ்யூ அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு துணி வச்சு நல்லா மேலே தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா புதுசு மாதிரி மாறிடும். இப்படி இருக்கிற பர்ஸை நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா வந்து இப்போ புதுசு மாதிரி ஆக்கி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து புதுசு மாதிரி ஆகிடும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நல்லா ஒரு ஷைனிங்காக தெரியுது பாருங்கள். அதே மாதிரி பின்னாடியும் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ நல்லா தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா புதுசு மாதிரி இருக்கும். ரொம்ப பழைய ஹேண்ட்பேக்கு, பர்ஸு அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஹேண்ட்பேக்கு, பர்ஸ் மட்டும் இல்லை, ஷூ கூட நல்லா வந்து இந்த மெத்தடில் ஜஸ்ட்டு திடீர்னு நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப வாஷ் பண்ணி போட முடியாது இல்லையா, அதுக்கு வந்து இந்த மெத்தடில் கொஞ்சமாக வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஷூ போட்டிங்கன்னா நல்லா வந்து ஷூ வந்து நல்லா கொஞ்சம் புதுசு மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ரொம்பவே பழசாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா புதுசு மாதிரி ஆகிடும். நல்லா ஷைனிங்காக இருக்கும், பார்க்க புதுசு மாதிரி இருக்கும். இப்போ இதுக்குள்ளார ஜிப்பு இருக்கும் இல்லையா, இந்த ஜிப்பு வந்து கொஞ்சம் சில சமயத்தில் நல்லா வந்து திறந்து மூட முடியாது, ஸ்டக் ஆகிடும். இந்த மாதிரி ஸ்டக் ஆகிற சமயத்தில் அந்த ஜிப்பு போடுற இருக்குது, அந்த ஜிப்பு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து கொஞ்சமாக வந்து வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜிப்பை இழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா லூஸ் ஆகிடும். இந்த ஸ்டக்காக இருக்கிற ஜிப்பில் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ஜிப்பை இழுத்து மூடுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மூட வரும். இதே மாதிரி பசங்க ஸ்கூல் பேக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டக் ஆச்சுன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து லூஸ் ஆக்கிக்கலாம். இப்போ செகண்ட் டிப்பை பற்றி பார்த்துடலாம். பூட்டு வந்து ரொம்ப நாள் லாக் ஆகி அப்படியே இருந்தாலும், அப்படி இல்லைன்னா வந்து துருப்பிடிச்சிருந்தாலோ பூட்டு வந்து திறக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு சாவியில் கொஞ்சமாக வந்து வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ பூட்டை திறந்தீங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு திறக்க வரும். இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கொஞ்சமாக வந்து வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ பூட்டை திறந்தீங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு திறக்கிறதுக்கு வரும். பாருங்கள், நல்லா இப்போ ஈஸியாக வந்து திறக்கிறதுக்கு வருது. இப்போ தேர்ட் டிப்பை பற்றி பார்த்தரலாம். வத்திப்பட்டி சில சமயம் நம்ம என்ன தான் வந்து பற்ற வச்சாலும் பத்தாது. அதுக்கு வந்து இந்த வத்தி குச்சி இருக்கு இல்லையா, அந்த முனையில் வந்து கொஞ்சமாக அந்த மருந்து இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக வந்து வேஸ்லினை தடவிட்டு நீங்கள் வந்து வத்திப்பட்டியை தேய்ச்சி பாருங்கள், நல்லா வந்து ஈஸியாக வந்து பற்றிக்கும். இப்போ நான் வந்து அதில் லேசாக வந்து வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ தேய்க்கிறேன் பாருங்கள், நல்லா ஈஸியாக பத்திருச்சு. இப்போ ஃபோர்த்து டிப்பை பற்றி பார்த்துடலாம். ஒரு சின்னதாக பிளேட் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக வந்து வாஸ்லின் எடுத்துக்கிறேன். வாஸ்லின் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது மூணுத்தையும் வந்து நல்லா கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்போ நான் வந்து பித்த வெடிப்பு இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து நைட்டு வந்து படுக்க போக்குள்ள இந்த பித்த வெடிப்பு இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு வாரம் நீங்கள் வந்து இதை நைட்டு படுக்கக்குள்ளே தடவிட்டே வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பித்த வெடிப்பு சரியாயிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு படுக்கக்குள்ளே நீங்கள் வந்து பித்த வெடிப்பு இருக்கிற இடத்துல நல்லா வந்து தடவிடுங்க. காலையில் எழுந்த உடனே வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாரம் தடவிட்டு வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ ஃபிஃப்த்து டிப்பை பற்றி பார்த்துடலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து வாஸ்லின் எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்னு ட்ரையாக இருக்கிற இடத்துல இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கையில், காலில் இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸ்கின்னு வந்து பனிக்காலத்தில் நல்லா வந்து ட்ரையாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயும் வேஸ்லினும் கலந்த இதை வந்து நீங்கள் தடவிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். ஸ்கின்னு வந்து ட்ரை ஆகாமல் நல்லா வந்து மாய்ஸ்டராகவே இருக்கும். இது மாதிரி முட்டியில் சில பேருக்கு வந்து பிளாக்காக இருக்கும். அதுக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெயும் வேஸ்லினும் கலந்த இதை வந்து தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு ஒரு நல்ல டார்க்காக இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு வருது. இப்போ சிக்ஸ்த்து டிப்பை பற்றி பார்த்தரலாம். பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் 2 பீட்ரூட் எடுத்துகிட்டு நல்லா வந்து பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டு ஜூஸை ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்படியே லிப்பில் அப்ளை பண்ணக்கூடாது. அது வந்து அவ்வளோவா வந்து லிப்ஸுக்கு நல்லதில்லை. நல்லா வந்து இது ஒரு பேன், நல்லா வந்து ஒரு பேன் எடுத்துட்டு அந்த பேனில் இந்த ஜூஸை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அது நல்லா வந்து வற்றி வரணும். நல்லா வந்து வற்றி வந்ததுக்கப்புறமா அதை வந்து வேஸ்லினோட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து லிப் பாமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் ஜூஸாக அப்ளை பண்ணாமல் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லா கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அது சூடாக இருக்கும்போதே நீங்கள் வந்து வாஸ்லின் கொஞ்சமாக சேர்த்துருங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வாஸ்லின் சேர்த்துக்கிறேன். இதோட ஆலிவ் ஆயில் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். இது இல்லைனாலும் பரவாயில்ல. வெறும் வேஸ்லினும் அதுக்கப்புறம் வந்து ரோஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா அது கூட போதும். ஆலிவ் ஆயில் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, ரொம்பவே வந்து லிப்ஸுக்கு நல்லது. இது கூடவே கொஞ்சம் வாசனைக்காக ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. என்கிட்ட எம்டி ஜுவல் பாக்ஸ் தான் இருந்துச்சு, அதனால் அதையே நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி லோஷன் பாக்ஸு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மெல் வராத அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நான் இந்த எம்டி ஜுவல் பாக்ஸில் தான் இன்றைக்கி வந்து இந்த லிப் பாமை வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நல்லா இதை வந்து இந்த பாக்ஸில் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வச்சா கொஞ்சம் வந்து லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த ஜெல் ஃபார்மில் இருக்காது, லிப் பாம் ஃபார்மில் இருக்காது. வாஸ்லின் இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும் திரும்ப. அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், வீணாகவும் போகாது. இப்போ நான் இதை பாக்ஸ் ஃபுல்லாக வச்சுட்டு இதை வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் ஸ்டோர் பண்ணாலே போதும், நல்லா வந்து கெட்டியாயிடும். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா வந்து திக்காக இருக்குது பாருங்கள், லிப் பாம் ஃபார்மில் இருக்குது. இதை வந்து நீங்கள் லிப்ஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். நல்லா வந்து உங்களுக்கு வந்து நேச்சுரலாக வந்து நம்ம லிப் பாம் ரெடி பண்ணியாச்சு பீட்ரூட் ஜூஸில் வச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பவிஸ் ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all.